தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.
நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் மகள்களான சாந்தி மற்றும் தேன்மொழி இருவரும் சகோதரர்களான பிரபு, ராம்குமார் மீது சொத்து தொடர்பாக சில ஆண்டுகளுக்கு முன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தனர். இது தொடர்பான பேச்சுவார்த்தை முடிவுக்கு வந்ததை அடுத்து சொத்து பிரச்சனையில் சுமூக முடிவு வந்துள்ளதாக கூறப்படுகிறது. தமிழ் சினிமாவில் தனக்கென்று தனி அடையாளத்தை கொடுத்தவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். இவரின் குடும்பம் சென்னை டி நகரில் உள்ள அன்னை இல்ல வீட்டில் கூட்டு குடும்பமாக வசித்து வருகின்றனர். இந்த வீட்டில் சிவாஜியின் குடும்பத்தினர் மட்டுமல்லாமல் அவரின் சகோதரர்கள் தங்கவேலு, சண்முகம் மற்றும் தங்கை பத்மாவதி குடும்பத்தினரும் வாழ்ந்து வருகின்றனர். இதில் சிவாஜியின் மகள்கள் சாந்தி மற்றும் தேன்மொழி திருமணமாகி சென்று விட்டதால் இந்த வீட்டிற்கு வந்து செல்வது குறைந்துள்ளது. சிவாஜி கணேசனின் மகள்களான சாந்தி, தேன்மொழிக்கு தெரியாமல் சில சொத்துக்களை நடிகர் பிரபு மற்றும் அவரது சகோதரரான ராம்குமார் இருவரும் விற்றுவிட்டது தெரிய வந்ததை அடுத்து இருவரும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். அதில் எங்களது தந்தை சுயமாக உழைத்து சம்பாதித்த சுமார் இருநூற்று எழுபது கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை தங்களது சகோதரர்கள் ராம்குமார், பிரபு ஆகியோர் முறையாக நிர்வகிக்கவில்லை. வீடுகளின் வாடகை பங்கை எங்களுக்கு கொடுக்காமல் ஏமாற்றிவிட்டனர். ஆயிரம் பவுண்ட் தங்க நகைகள் மற்றும் ஐநூறு கிலோ வெள்ளி பொருட்களை ராம்குமாரும் பிரபுவும் அபகரித்துக் கொண்டனர். அவை அனைத்தும் என் தந்தையான சிவாஜி கணேசன் சுயமாக நடித்து சம்பாதித்த பணத்தில் வாங்கிய சொத்துக்கள். அந்த சொத்தில் எங்களுக்கும் பங்கு வழங்க கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் சாந்தி, தேன்மொழி ஆகியோர் வழக்கு தொடர்ந்துள்ளனர். இந்த வழக்கு பலமுறை சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. தற்போது இந்த சொத்து பிரச்சனை முடிவுக்கு வந்துள்ளதாகவும் பேச்சுவார்த்தையின் முடிவில் சில சொத்துக்களை சாந்தி மற்றும் தேன்மொழி என இரு சகோதரிகளுக்கும் தர பிரபு, ராம்குமார் தரப்பு சம்மதம் தெரிவித்துள்ளதாக தெரிகிறது. அதன்படி ராயப்பேட்டையில் உள்ள சிவாஜி பிலிம்ஸ் எதிரே இருந்த இடத்தை அக்கா தங்கைகள் இருவருக்கும் சரிபாதியாக பிரித்து கொடுக்கும்படி முடிவு செய்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இதனால் சிவாஜியின் குடும்பத்துக்குள் இனி சொத்து பிரச்சனை இருக்காது என்றும் வரும் காலத்திலும் சொத்து பிரச்சனை வரக்கூடாது, அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என அனைவரும் கூடி முடிவு செய்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.